அதாவது மூலவர் அறை வெளிச்சம் கூட இல்லை, அந்த அளவு தான் இருக்கு. இது மூலவர் அறை, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இவரு இப்போ வட்ட வடிவ ஆவுடை கொண்ட மூலவர். வட்ட வடிவ ஆவுடைனாலே உங்களுக்கு தெரியும், அது வந்து சோழர்கள் காலத்துல செய்யப்பட்ட லிங்கம்னு. காலத்துல எப்படி இருந்திருக்கும் இந்த இடம், இப்போ வந்து எப்படி இருக்கு அப்படின்றத பாருங்க. கிழக்குல இருந்து சூரிய ஒளி நேரடியா மூலவர் மேல அப்படியே விழுகிற மாதிரியான ஒரு கட்டமைப்பு பண்ணி வச்சிருக்கிறாங்க. வணக்கம் மக்களே. பொதுவா வந்து நம்ம கோவில்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு சிலைகளை காணோம், இல்லைன்னா ஒரு லிங்கத்தை காணோம், அந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனா இங்க வந்து ஒரு கோவிலையே காணோம். அந்த அளவுக்கு தான் இப்ப நாம பார்க்கக்கூடிய அந்த ஒரு இடம் இருக்குது. அதாவது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட எங்களுக்கோட அந்த ஒரு அபிமானப்படி 800ல இருந்து ஒரு 1000 ஆண்டுகள் பழமையான மலை மேல அமர்ந்த ஒரு அழகிய சிவன் கோவில். ஆனா பாத்தீங்கன்னா நீங்க பார்க்கும்போதே தெரியும், ரொம்பவும் கஷ்டமா இருக்குது. அந்த அளவுக்கு சிதலமடைஞ்சிருக்குது. இந்த கோவில் எங்க இருக்கு, இந்த கோவிலை யார் நமக்கு சொன்னா, எல்லாத்தையுமே இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இது வந்து கோவிலுக்கு நம்ம உள்ள வந்தோடனே முதல்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சிதிலமடைந்த ஒரு கோவில், ஒரு இடம், ஒரு சன்னதி இருக்குது. இது என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா இது பாத்தீங்கன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா முருகன் கோவிலா இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மூலவர் வந்து முன்னாடி இருக்காரு, அதனால எப்பவுமே பின்பக்கம் முருகரோட சன்னதி தான் இருந்திருக்கும். அப்போ இந்த உயரம் பாருங்க, எவ்வளவு உயரம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 4 அடி உயரம் அந்த பேஸ்மெண்ட்டுக்கு மேலதான் கோவில் எழுப்பியிருக்காங்க. ஆனா கோவில் வந்து இப்ப எந்தவித மேல் கூரைகளும் கிடையாது, முற்றிலும் சிதலம் அடைஞ்சிருக்கு. அதோட கற்கள்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அங்கங்க செதறி கிடக்குது. அப்போ இங்க இருக்கிறது அப்படியே இதுக்கு நேரா வந்தீங்கன்னா இங்க மூலவர் அறை இருக்கு, அதாவது சிவபெருமான் இருக்கிற இடம். இந்த இடம் இப்போ ஓரளவு, அதாவது சொல்லப்போனா ஒரு 50%ல இருந்து 60% வந்து நம்ம பாதுகாக்க முடியும், அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா மேற்கூரை இருக்கு, உள்ள லிங்கம் இருக்கு, நந்தி இருக்கு. நம்ம அதையும் உள்ள போய் பார்க்கலாம், வாங்க போலாம்.
இந்த பழமையான கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் குன்னமலை அப்படின்ற ஒரு கிராமத்துல ஒரு பெரிய ஒரு குன்று மேலதான் இருக்குது. பொதுவா வந்து சிவபெருமானோட கோவில்கள் வந்து குன்று மேல இருப்பது அரிது. ஆனா இந்த குன்னமலையில குன்று மேல சோழர்கள் வந்து சிவபெருமானுக்காக ஒரு சிறப்பான கோவில்ல கட்டி வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம மூலவரோட அந்த அறைக்கு போற வழி இது பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த வழி, போற வழி. அதாவது கோவில் வந்து கிழக்கு புறம் பார்த்த மாதிரி இருக்குது. அதாவது மூலவர் வந்து கிழக்கு புறம் பார்த்த மாதிரி இருக்கு. ஆனா வழி பார்த்தீங்கன்னா நமக்கு கிழக்கு புறம் இல்லை. பொதுவாக வந்து கிழக்கு புறம் இருக்கும். கிழக்குல இருந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி நம்ம வெளியில வருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா கிழக்குல எந்த வித வழியுமே கிடையாது. நீங்க உள்ள வந்தீங்கன்னா தெரியும், ஒரு சிறப்பான ஒரு கட்டமைப்பு இருக்குது. கிழக்குல வெறும் ஜன்னல் மட்டும்தான் வச்சிருக்காங்க. இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கல்லுலே அமைக்கப்பட்ட ஒரு ஜன்னல். அதாவது கிழக்குல இருந்து சூரிய ஒளி நேரடியா மூலவர் மேல அப்படியே விழுகிற மாதிரியான ஒரு கட்டமைப்பு பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுதான் மூலவர் அறை. ஒரு காலத்துல எப்படி இருந்திருக்கும் இந்த இடம், இப்போ வந்து எப்படி இருக்கு அப்படின்றத பாருங்க. அதாவது வெளிப்புற அந்த ஒரு தூணோட அமைப்புகளே பாருங்க, எவ்வளவு அழகா வந்து பண்ணி வச்சிருக்காங்கன்னு. மூலவருக்கு முன்னாடி இருந்த நந்தி தாங்க இவரு. அவரை வேணும்னே என்ன பண்ணியிருக்காங்கன்னா தலையை வந்து உடைச்சி அவரை வந்து விண்ணமாக்கியிருக்காங்க.
அதே மாதிரி அதுக்கடுத்து இப்போ ஒரு புது நந்தி வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறாங்க எங்களுக்குள்ள. அதே மாதிரி இங்க ஒரு காலத்துல மூலவருக்கு எப்பயுமே இடதுபுறம் பார்த்தீங்கன்னா, அதாவது நமக்கு இடதுபுறம், மூலவருக்கு வலதுபுறத்துல பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை இருக்கும். இந்த விநாயகர் சிலையும் திருடப்பட்டிருக்கு. இப்போ வந்து வெறும் ஒரு மரப்பலகையில செஞ்சு வச்சிருக்காங்க. இது மூலவர் நாம உள்ள போற அந்த அறை. அந்த அறைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா காமதேனு, அதாவது பசு வந்து லிங்கத்துக்கு வந்து தன்னோட பாலை வந்து அபிஷேகம் பண்ற மாதிரியான ஒரு அழகிய ஒரு புடைப்பு சிற்பம் இருக்கு. உள்ள வந்து இது வந்து மூலவர் அறை. அதாவது மூலவர் அறை வெளிச்சம் கூட இல்லை, அந்த அளவு தான் இருக்கு. இது மூலவர் அறை, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இவரு இப்போ வட்ட வடிவ ஆவுடை கொண்ட மூலவர். வட்ட வடிவ ஆவுடைனாலே உங்களுக்கு தெரியும், அது வந்து சோழர்கள் காலத்துல செய்யப்பட்ட லிங்கம்னு. இப்படித்தான் இருக்கு இந்த சிவன் கோவில். தற்போது நிலைமை வந்து இதுதான். இதுக்கு நாம ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னா இந்த காணொலியை நிறைய பேருக்கு நம்ம நிச்சயம் ஷேர் பண்ணி நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும். அப்படி பண்ணா மட்டும்தான் இந்த இடத்த நம்மளால காப்பாற்ற முடியும். ஏன் அப்படி சொல்றேன்னா, கிட்டத்தட்ட ஒரு 70% இந்த கோவில் வந்து நல்ல நிலைமையில தான் இருக்கு. அப்போ இதை சரி பண்ணணும் அப்படின்னா அது நம்மளோட கையில தான் இருக்கு. இதை முடிந்தவரை அரசாங்க கவனத்துக்கு நம்ம எடுத்துட்டு போவோம். நிறைய பேரோட கவனத்துக்கு எடுத்துட்டு போறது உங்களோட பொறுப்பா இருக்கும். நீங்க நிச்சயம் இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.
இந்த குன்ன மலைக்கு மேலே வரணும் அப்படின்னா நமக்கு படிக்கட்டு வசதிகள் கிடையாது. மலையில தான் நம்ம மெதுவாக ஏறி தான் மேலே வரணும். அப்படி ஒரு அமைப்பு தான் இருக்குது, படிக்கட்டுகள் இல்லை. முடிந்தவரை நாங்கள் மூலவருக்கும் நந்திக்கும் அபிஷேகம் பண்ணுறதுக்காக கீழே இருந்து எங்களால் முடிந்தவரை தண்ணியை மேலே கொண்டு வந்தோம். குன்னமலையில் இருக்கிற இந்த அழகிய சிவன் கோவிலை நமக்கு அறிமுகப்படுத்தினது யாரு, சொல்லப்போனால் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தது யாருன்னா மதுரையைச் சேர்ந்த திரு குமாரசாமி ஐயா அவங்க தான். அவங்க தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மூலவருக்கு பூஜை செய்பவர். அதே வேளையில் மற்றொருவர் யாரு அப்படின்னு பார்த்தா கோவையைச் சேர்ந்த திரு டாக்டர் ஜெகதீஷ். இவங்க ரெண்டு பேரால மட்டும்தான் இந்த கோவில் வந்து இன்னைக்கு வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கு. அவங்க ரெண்டு பேரும் நம்ம கிட்ட கேட்ட ஒரே ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த கோவிலை முடிந்த அளவு வெளியில கொண்டு வாங்க, நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வரணும். இது ரெண்டு தான் அவங்க நம்ம கிட்ட வச்ச கோரிக்கை.
இந்த கோவிலுக்கு சிறப்பா பூஜை செய்தது யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம கோவையில இருந்து வந்திருக்காங்க. அவங்க தான் வந்து முழுக்க முழுக்க இங்க வந்து ஃபுல்லா இந்த திருப்பணி செஞ்சு இங்க வந்து பூஜை செய்ததும் அவங்க தான். இவங்களோட பேர் வந்து ஜெகதீஷ். கோவையில இருந்து மெனக்கெட்டு இந்த நாமக்கலுக்கு வந்து, அதாவது எங்க கோவை எங்க இருக்கு, நாமக்கல் எங்க இருக்கு, இந்த கோவிலுக்காக அவங்க வந்திருக்காங்க. அவங்க ஒரு வார்த்தை பேசணும்னு நான் ஆசைப்படுறேன். சொல்லுங்க.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் குன்னமலை ஏரியாவில் இருக்கு. ஆக்சுவலாக நான் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமா இந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கேன். பட் நான் ஃபைண்ட் அவுட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு 2 months back தான். எனக்கு பெருசாக இறை நம்பிக்கை இருந்தது கிடையாது. பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஒரு அபிஷேகம் பண்ணோம். அதுக்கப்புறம் லைஃப்ல பயங்கர சேஞ்சஸ். நாங்கள் அவ்வளோ தூரத்தில் வந்து டெய்லி வந்து இந்த கோவில் பார்க்கறது வந்து சாத்தியம் இல்லாத ஒன்று. ஸோ நீங்கள் சரௌண்டிங்கில் இருக்கிற மக்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து ரெகுலராக வந்து இந்த கோவிலை திருப்பி எடுத்து செய்யணுங்கிறது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய விருப்பம். கண்டிப்பாக எடுத்து செய்வீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் இவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறது, இவங்க பார்த்தீங்கன்னா சிவகாசியிலேருந்து வந்திருக்காங்க, மதுரையிலிருந்து 2 பேர் வந்திருக்காங்க, நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து 2 பேர் வந்திருக்கோம். ஸோ உங்கள் ஊர் மக்கள், உங்கள் ஊர் இளைஞர்கள் வந்து இதுக்கான ஒரு முயற்சி எடுக்கலை அப்படிங்கும் பொழுது நம்ம பிள்ளைங்களுக்கு நாம என்ன சேர்த்து வைக்க போறோம்? வெறும் சொத்து மட்டும் சேர்த்து வைக்கிறது வந்து சரியா இருக்குமாங்கிறது வந்து நாம இந்தியன் தமிழன் அப்படின்னு வந்துட்டு சும்மா இன்ஸ்டாகிராம்லயோ மற்றதுலையும் பேசுறது மட்டும் கிடையாது. நம்ம பாரம்பரியத்தை காப்பாத்துறது, நம்ம கலாச்சாரங்கள், நம்ம கோவில்கள். அந்த காலத்துல எல்லாம் இப்ப வந்து பணத்துக்காக கோவில்கள் கட்டுற நிறைய நிறைய விஷயங்கள் வந்து மாறிட்டு வந்துட்டு இருக்கு. பட் அந்த காலத்துல ஊர் நல்லா இருக்கணும், ஊர் மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவ்வளோ எஃபர்ட் போட்டு அவ்வளோ நுணுக்கங்கள். நீங்க இந்த சிற்பங்கள்லாம் அறியாத ஆலயங்கள் போஸ்ட்ல செல்வா சார் போட்டிருக்காரு, நீங்க பாப்பீங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த காலத்துல இப்ப இருக்கிற டெக்னாலஜிஸ்ல அந்த மாதிரி ஒரு சிற்பங்களை நுட்பமான ஒரு கலையோட பண்ண முடியுங்கிறது சாத்தியமில்லாத விஷயம். ஸோ இத கண்டிப்பா மக்கள் இந்த கோவிலுக்கு வருகை தந்து இந்த வள்ளீஸ்வரரை எடுத்து செய்வீங்கிற நம்பிக்கை, மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. நீங்க ஆதரவு மட்டும் கொடுத்தா போதும். இல்ல please guide us to the right path. That's it. Thank you. Thank you Selva sir and the team, Ariyatha Aalayangal team.
பூஜை நடந்திருக்கு. அந்த பூஜையை வந்து சிறப்பாக பண்ணாங்க. இது எல்லாத்தையுமே நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த கோவிலை மீட்டெடுக்கணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்குது. இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் படுத்தி நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும். நீங்க நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வரணும். இது பண்ணா மட்டும்தான் இந்த கோவிலை நம்மளால காப்பாற்ற முடியும். ஏன்னா அப்படி செஞ்சா மட்டும்தான் அரசாங்க பார்வைக்கு இந்த கோவில் வந்து விழும். அதனால நிச்சயம் இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.